நடித்தாலே போதும் நாட்டை ஆளக்கூடிய தகுதி வந்துவிடும் என்று நினைப்பது கொடுமையானது. நடிகர்கள் பின்னால் போனால் நாடும் சரி வீடும் சரி எப்படி விளங்கும் என்று சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கும் தலை தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கும் சீமான் அதிரடியாக பதிலளித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது தமிழக அரசு மற்றும் தற்போதைய அரசியல் நிலை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்றும், அரசு மதுபான குடோன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாகவும், நெல் மூட்டைகளை பாதுகாக்க குடோன்கள் அமைக்காதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழக கபடி வீரர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சமும் ஆந்திரா செஸ் வீரருக்கு ஐந்து கோடியும் வழங்கப்பட்டதை விமர்சித்து அரசின் முன்னுரிமைகளை கேள்விக்குறியாக்கியுள்ளார். சீமான் பேசிக் கொண்டிருந்த பொழுதே அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் மருது சகோதரர்கள் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்ததால் காவல்துறையினர் செய்தியாளர்கள் சந்திப்பை முடிக்குமாறு அறிவுறுத்தினர். இதனால் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. இருப்பினும் சீமான் ஒரு நிமிடத்தில் பேச்சை முடிப்பதாக கூறி தொடர்ந்தார். அவர் தமிழ் சமூகம் திரைப்பட கவர்ச்சியில் மூழ்கி அரசியல் புரிதல் இல்லாமல் இருப்பதாகவும், கல்வி வணிகமாக மாறியதால் அரசியல் பயிற்றுவிக்கப்படவில்லை என்றும் கவலை தெரிவித்தார். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து பேசிய சீமான், நடிப்பு திறமை உள்ளவர்கள் நாட்டை ஆள தகுதி பெற்றுவிடுகிறார்கள் என்ற மக்களின் எண்ணம் ஆபத்தானது என்றார். நடித்தால் நோட்டு கொடுப்போம், நடிப்பை நிறுத்தினால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு என்ற மனோபாவம் உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த தமிழ் சமூகத்திற்கு ஏற்புடையதல்ல என்று விமர்சித்தார். மற்ற மாநிலங்களில் cinema இருந்தாலும் தமிழகத்தில் மட்டும்தான் திரைக்கவர்ச்சியால் அரசியல் பாதிக்கப்படுவது ஏன் என கேள்வி எழுப்பினார். தமிழ் இனம் இதிலிருந்து விழிப்படைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் என்று கூறிய சீமான் அதில் தனக்கு கருத்து இல்லை என்றார். அரசியல் என்பது வாழ்வியல் மற்றும் முன்னோரின் வாழ்க்கை முறைகளை புரிந்து கொள்வது என்று விளக்கினார். தற்போது அரசியல் போக்கு அறிவார்ந்த சமூகத்தின் எதிர்காலத்துக்கு ஆபத்து விளைவிக்கலாம் என்று எச்சரித்த அவர், தமிழ் சமூகம் பகுத்தறிவுடன் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.